ஓகே ஓகே, அதை விடுங்க. நேத்து மேடம் ஆதித்யவர்மா படம் போயிருக்காங்க. என்ன மேடம், படம் எப்படி இருந்துச்சு?
நான் படமா பார்த்தேன். ஓ, ஏய் என்னடி இவ்ளோ சாஃப்ட்டா இருக்கு? நம்மட்டெல்லாம் சொல்லாம சீக்ரெட்டா பார்லர் போயிருக்கா.
பார்லரா? அங்கெல்லாம் போய் பல வருஷம் ஆச்சு. அதுவும் வேக்சிங் பண்ணலாம் டைமே கிடையாது.
பொய் சொல்லாதடி.
நான் ஏன்டி போய் சொல்றேன்? ஒரு நிமிஷம் இருங்க.
ம்.
இதான் என் எவ்ரி வீக் ரொட்டீன்.
ம். அத குடு. ம்.
இவன் என்னடி இப்படி உத்து பாக்குறா? பாக்குறத பார்த்தா நாளைக்கு திருப்பியும் படம் போயிடுவா போல இருக்கே.
ஏய்.
என்னங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
பசங்கெல்லாம் குரூப் ஸ்டடி பண்றாங்கல்ல, அதான் கண்காணிச்சிட்டு இருக்கேன்.
சரி, கிளாஸ் தாங்க, நான் போய் பசங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஏய், 2 மணி நேரத்துக்கு ஒரு காஃபி எனக்கு மட்டும்.
ஆ சரி.
ம். அங்கிள், உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் தான், நீங்க வேணா போயிட்டு வாங்களே, நாங்க பாத்துக்கிறோம். டைப்பர் போட்டிருக்கேன்டா.
ஏ, அந்த சம்ம அப்படி.
ஏய்.
ஓகே.
பழைய சோறு தின்ட்டு தூங்குது பாரு, நம்ம தான் கண்காணிக்கணும்.
ஐயா, கரண்ட் கட் ஆயிடுச்சு. ஏ வாடா டேய், டேய், கொன்றுடோன.
ஏய் யா யா, இது உனக்கு ஒன்று தெரியுமா?
யா.
சாந்தி, அந்த கட்டையெடு.
அப்படியா?
Gandhiji born in Porbandar, Gandhiji born in Porbandar, Gandhiji born in Porbandar, Gandhiji born in Porbandar, Porbandar.
ah, எவனோ ஒருத்தன் மிஸ் ஆகுறானே.
ம், ஈஸ்வரா,
இங்க வாடா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா,
Uncle uncle uncle
ஐயோ.
முன்னாடி வா.
uncle uncle.
என்ன நினைச்ச என்னை பத்தி? ஆ? அப்பா நான் பொட்டுக்கு நடி போட்டு முடிய படிய சீவிட்டு நெத்தியில பட்டைய போட்டு குரூப் ஸ்டடி அப்படின்னு சொன்ன உடனே கோதாவரி அந்த காப்பி போட்டு எடுத்துட்டு வாடி அப்படின்னு சொல்லுவேன் நினைச்சியா? அப்பண்டா பொண்ணை பெத்தவன் உஷாரா இருக்கணும். போ போ, போய் படி போ.
அம்மே.
வேற எங்கேயாவது எவனாவது ஒளிஞ்சிருக்கானா செக் பண்ணணும்.
ம், இன்னும் வரலையா? ம்.
Bye baby. மணி 10 தான் ஆகுதா? சீக்கிரம் வந்துட்டோம். ம் பா, ஸ்பெஷல் கிளாஸு, டிராஃபிக் வேற, மழைனால வண்டி ஊரை சுற்றி வந்துச்சு, அதனால தான் லேட்டு.
ஆ ஆ
உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஆ
ம். ஐயோ ஐயோ, வீடு பார்த்தாலே பயமா இருக்கே. ஸ்பெஷல் கிளாஸ், டிராஃபிக்கு, மழைனால பஸ் வேற ஊரை சுற்றி கூட்டிட்டு வந்துட்டான். 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அப்பா தோல் உரிக்க போறாரு.
ஏன் லேட்டு?
அப்பா அந்த ஸ்பெஷல் கிளாஸ்.
ஸ்பெஷல் கிளாஸ் அதனால லேட்டு, டிராஃபிக்கு அதை நான் நம்பணும்.
இல்லப்பா டிராஃபிக். இல்லப்பா மழைனால.
மழைனால பஸ் ஊர் சுத்தி கொண்டு வந்திருப்பானே. இனி எவ்வளோ போய் சொல்ல போற? கண்ட தருதலையோட போய் ஊர் மேய்ச்சிட்டு வந்திருக்க, அப்படித்தானே? வாய் திறந்து ஏதாவது பேசு. அப்போ பாய் ஃப்ரெண்டோட தான் ஊர் சுத்திட்டு வந்திருக்க. வா உள்ள வா நீ.
அட்டெண்டர் நம்பர் கிடைச்சிருச்சு.
என்னது நம்பரா?
அம்மா அதாடி, ஏய் ஏய் விடுங்கடி, ஏய் ஏய் விடுங்கடி என்ன, ஏய் கைய விடுங்கடி, ஏய் ஏன் நம்பர்டி, ஏய் அவன் எனக்கு தாண்டி, ஏய் குடுங்கடி, ஏய் விட்டுருங்கடி என்ன.
ஏய் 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 குட்ரி, ஏய் குட்ரி, ஏய் குட்ரி, என்கிட்ட குட்ரி. ஏய் அவன் யாருடி குட்ரி, ஏய் குட்ரி, விடுங்கடி, குடுங்கடி. ஐயோ. சோ
என்ன பண்ண போற? கீழே குனிஞ்சு நோட் எடுக்க போறியா?
ஆமா.
இது கோ எஜுகேஷன், சுத்தி பாரு.
ம்
ம் ம் ம்.
ம் ஓகே.
அந்த மரத்துக்கிட்ட ஒருத்தன் வெறிக்க வெறிக்க பார்க்குறான். அந்த பஸ் பின்னாடி வெறித்தனமா பார்க்குறான். அந்த பக்கம் 2 பேர் விதவிதமா பார்க்குறானுங்க. கேன்டீன் முன்னாடி கேனத்தனமா பார்க்குறான். இதுக்கு நடுவில் நீ குனிஞ்சு நோட் எடுக்க போறியா?
வேற என்ன பண்றது?
யாரா இருந்தாலும் ஒரு நிமிஷம் ஒரு நொடி அசருவாங்க.
ம்
அந்த அசர்ற நேரமா பார்த்து அடிச்சு தட்டி தூக்குறோம்.
ம்
ரெடி, ஸ்டடி,
ம் ம்
ஷூட்.
ஆச்.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு நான்.
என்ன கண்ணில் தண்ணியே வரல?
ம்.
லா லா லா
லா லா லா லா லா.
எங்கம்மா போறீங்க?
டீ குடிக்கணா?
டீ குடிச்சிட்டு திரும்பி காலேஜ் வர போறீங்களா?
வேற என்ன பண்றது?
ம்.
அப்படியே படம் ஏதாவது பார்த்துட்டு வர வேண்டியதானே, எதுக்கு திருப்பி காலேஜ் வந்துக்கிட்டு?
நல்ல ஐடியாவா இருக்கே.
நல்ல ஐடியாவா இருக்கே.
மழை வேற பெய்யற மாதிரி இருக்கு.
ம்.
படம் பார்க்க போறோண்ணே.
ரைட்டு.
அப்படியே.
பஜ்ஜிக்கு ஒரு 20 ரூபா எடுத்துக்கிறேன்.
ஓகே, பாய்ண்ணா.
பாய்.
சரிம்மா, போயிட்டு வந்து படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா.
போடா.